Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் உயர்நீதிமன்றத்தின் கீழமை நீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய செய்முறை தேர்வு எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எந்த மாதத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமே எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்டோபரில் நடக்குமா, தீபாவளி முன்னேறிக்க நடக்குமா, இல்லை தீபாவளிக்கு அப்புறம் நடக்குமா, இல்லை நவம்பர் வாரம் ஃபஸ்ட்டு வீக்கில் நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்மளுக்கு எல்லாருக்கும் போய்கிட்டே இருக்குது. அதாவது இன்றைய தகவலின்படி உயர்நீதிமன்றத்தில் வந்து அங்கே அலுவலக பணியாளராக உள்ளவங்க அதற்கான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, விரைவில் அதற்கான அறிவிப்பு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வமாக இல்லைனாலும் ஒரு நடைமுறை செயல்படுத்தக்கூடியதாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் ஒரு 15 நாட்களுள், அதாவது தீபாவளிக்கு மொதல் வாரத்துலேயும் அல்லது தீபாவளிக்கு அடுத்த வாரத்தில் அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் முதற்கட்ட சீவி முடிஞ்சிருக்கு. அதற்கப்புறம் எல்லோரும் தயார் நிலையில் இருக்குமாறு எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், தேர்வர்கள் அனைவரையும். டாஸ்க்கு வந்து அஃபிஷியலாக அவங்களே வந்து 2021ஆம் ஆண்டு 21 அண்டு 22 அந்த டைமில் கொடுத்த ஒரு 24 டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க, அவங்களா அஃபிஷியலாக விட்டது. அதற்கப்புறம் சில யூடியூப் சேனல்கள் வந்து 96 56ன்னு சொல்லி பல டாஸ்க்குகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்க வேணாம். உண்மை நிலவரம் என்னமோ அதை மட்டும் உங்களுக்கு இது பண்ணப்போ எடுத்துக்கோங்க. அதன் பிறகு என்னென்ன தேவைப்படும், எது மாதிரி வேணும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே பார்த்துக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், தீபாவளிக்கு மொதல் வாரத்தில் வந்தாலும் சரி, தீபாவளிக்கு அடுத்த வாரத்தில் வந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையில நம்ம செய்முறை தேர்வு எப்படி கொடுத்தாலும் நம்ம அட்டன் பண்ணுற முறையில் இருந்தால் போதும். நான் அடுத்த வீடியோவில் டாஸ்க்கு என்னென்ன செய்ய போகிறோம், எந்தெந்த டாஸ்க் வருது, அதாவது MHCலேருந்து அஃபிஷியலாக விட்டுருந்தாங்க ஒரு 24 டாஸ்க்கு 2021 அந்த 22 அந்த எக்ஸாம் டைமில். அந்த டாஸ்க்கை தொகுத்து எப்படி எப்படிலாம் கொடுக்கலாம், புதுசாக எப்படி பண்ணலாம். அதே போன்று வந்து 2021 22 அந்த டைமில் வந்து வெத்தலை கட்டுறதல் கொடுத்தாங்க, அது திரும்ப பண்ணுவாங்கன்னு கேட்டாங்கன்னா அது 100க்கு ஒரு 90% அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா கொடுத்த டாஸ்க்கே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் ஒரு அறிவுபூர்வமாக யோசிச்சு பாருங்கள். ஆல்டர்னேட்டிவாக நம்ம மனத்திறனை சோதிக்கிறது, நம்மளோட ஸ்பீடு, கொடுத்த வேலையை இவன் செய்வானா அப்படிங்கிறத மட்டும் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. அதற்கான வழிமுறைகளை நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை, அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு இதே மாதிரி தேர்வு எழுதிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் தகவலை இது பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன்.